எஸ்எஸ்கே இப்போ நம்ம கௌதமோட கால்ல விழுந்து பயங்கரமா கதறது மட்டும் இல்லாம, என்ன மன்னிச்சிரு கௌதம், நான் வந்து பார்த்தீங்கன்னா உன் அம்மாவுக்கும் உனக்கும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி துரோகம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான், அது எல்லாத்துக்குமா சேர்த்து என்ன தண்டிச்சிடாத, என்ன வந்து பார்த்தீங்கன்னா கொன்றாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட கால்ல விழுந்து பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் முன்ன மாதிரி இல்ல, இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னையும் உன் அம்மாவையும் ஏத்துக்கிட்டு இந்த ஊர் உலகத்துக்கு நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புள்ள, ரேவதி தான் என்னோட மொத பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியப்படுத்த போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட காலில் விழுந்து பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்கான். அதே மாதிரி இங்க நம்ம கௌதம அஹ், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்துல இருந்தாரு. அதுவும் இல்லாம இந்த கோவில்லயே வச்சு எஸ்எஸ்கேவை வதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கூட நினைச்சாரு. ஆனா கடைசியில எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாறிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட கல்லு மனசையே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கலை கரைக்குவாரு அப்படின்ட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட மகன் யாரு அப்படின்றத தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க மகனை கொல்லணும்னு தான் நினைச்சாங்க. அதுவும் இல்லாம கௌதம் தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒருவேளை எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டாரோ, அதுவும் இல்லாம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கௌதம வந்து கொலை பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நினைச்சு சரண்டர் ஆயிட்டாரோ அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனா இங்க நடந்த ட்விஸ்டே வேற. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு இங்க நடக்கிறது எதுவுமே தெரியாம அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தாங்க. ஆனா கடைசியில நம்ம கௌதமும் எஸ்எஸ்கேவும் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்க கூடிய சுச்சுவேஷன் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம நம்ம கௌதம் இருந்துட்டு எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றதையும் நம்ம இலக்கியா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அதாவது ரேவதி கிட்ட சொல்லி, அத்தை நீங்க என்ன பண்றீங்க, எஸ்எஸ்கே கையால வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க தாலியை கட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரேவதி வந்து பாத்தீங்கன்னா இங்க எதுக்காக எஸ்எஸ்கேவையும் கௌதமையும் கூட்டிட்டு வந்தாங்களோ அந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நடத்திக்க சொல்றாங்க. அதாவது அதை வீடியோ எடுத்துதான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையே பண்றாங்க. அதாவது இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டுறதை மறைஞ்சிருந்து வீடியோ எடுத்துறாங்க. எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவுலயே இல்லை, பட் இருந்தாலும் இன்னைக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிரும், ஆஹ் தன்னோட மகன் யாரு அப்படின்றது தெரிஞ்சிரும், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாலியை கட்டிடுவோம், இது என்ன வெளி உலகத்துக்கு தெரியவா போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா இலக்கியா அங்க நடந்தது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சு இந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் காட்டுறாங்க. நீங்க திருந்திட்டீங்களா இல்லையான்றதுதான் தெரியாது, ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களை நம்புற வரைக்கும் இந்த வீடியோ எங்கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி கௌதமுக்கு நீங்க தான் அவங்களோட அவனோட அப்பா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் கௌதம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கௌதமோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஏன்னா இத சுமூகமா முடிக்கணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது. வெள்ளை கொடிய காட்டி தான் ஆகணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி ஒரு ஏற்பாட பண்ணாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் கௌதமோட கால்ல விழுந்து பயங்கரமா கதறி அழுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட நம்ம ரேவதியும் இருந்துட்டு இந்த மாதிரி உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரு, இன்னும் ஆறு மாசத்துல சாக போறாரு, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதமோட கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடந்து எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டி அடுத்ததா கௌதமோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.